Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, கடைசியாக கொடுத்த 2 ஆடியோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அதிசயத்தை சாயப்பா நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களோட நம்பிக்கை எந்த அளவில் உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா இருக்காருன்றதை நம்புறீங்களோ அதை விட அதிகமான சந்தோஷமும் நிம்மதியும் வெற்றியும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேடி வரும். அது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்னொரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, ஆனால் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், கடந்த காலத்தில் அடிபட்டு மிதிப்பட்டு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், ஆனால் இப்போ மறுபடியும் பறி போயிடுமோ அப்படின்னு சொல்லி என்னோட பிரார்த்தனையாக இருக்குது, அப்படி ஏதாவது நடந்துடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கு உரிய பதில்கள் நீங்கள் உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி கொடுத்துருப்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம எந்த அளவில் மைண்ட் அளவில் மெச்சூர்டாக இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த கேள்விக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். அதாவது கடந்த காலத்தில் கண்களை மூடி நாம் நடந்தோம், கீழே விழுந்தோம், அடி பலம். எந்த அளவில் விழுறோமோ அந்த அளவுக்கு அடி பலமாக இருந்தது. உச்சக்கட்ட வலினா அதிகமாக விழுந்திருப்போம், லேசான வலினா கொஞ்சம் குறைவாக நாம் விழுந்திருப்போம். இப்போ அடி சரியாயிடுச்சு, பட்ட வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ நான் நம்ம நார்மல் லைஃப்க்கு வரோம். ஸோ நம்ம மறுபடியும் விடக்கூடாதா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய கையில் தான் இருக்குது. கடவுள் கையிலன்றது எதுவுமே இல்லை. நீங்கள் போன தடவை விழுந்ததுக்கு காரணம் கூட கண்களை மூடி நடந்ததால் விழுந்தீங்க. அது உங்களுக்கு அனுபவம். கண்ணை மூடிக்கிட்டு ரோட்டில் நடக்கக்கூடாது, அது உங்களுக்கு அனுபவம். அப்போ மறுபடியும் நீங்கள் கண்களை மூடி ரோட்டில் நடந்தால் மறுபடியும் வலி வரதானே செய்யும். நான் வராதுன்னு சொல்லவே மாட்டேன், வரும்னு சொல்லவும் மாட்டேன். ஒவ்வொருத்தவங்களோட கணக்கு எப்படிப்பட்டதோ அப்படிதான். வாழ்க்கையை நீ எப்படி அமைச்சிக்கிறையோ அந்த வாழ்க்கை தான் உன்னால் வாழ முடியும். இதுதான் மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல். வாழ்க்கையில் என்ன பார்க்குற, எப்படி பார்க்குற? உன்னை சுற்றி இருக்கிறவங்களை கெட்டவனாக பார்த்தா நீ கெட்டவன், உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லவனாக பார்த்தா நீ நல்லவன். உன் மனசுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே இங்கே நடக்குது.
அதனால உன்னோட மனசை நீ சுத்தப்படுத்த, புனிதமாக்க. நீ சுத்தப்படுத்தி புனிதமாக்க ஆக்க உன்னை சேர்ந்திருக்கிறவர்களும் புனிதமடைவார்கள். நம்ம சொன்னது நடக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் நேட்டிவ் பிளேஸ் போயிருந்தேன். ஒரு சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருந்ததால் போயிருந்தேன். அந்த டே ஃபுல்லாக ரொம்ப டைட் ஷெடியூலாக இருந்தது. அதுக்கப்புறம் மழை திடீர்னு, இந்த மழையால் போகிற ப்ரோக்ராம் வந்து கெட்டு போனது என்னவோ உண்மை. ஆனால் மழையை பகைக்க முடியாது. ஏன்னா மழை ஒரு கடவுள், ஒரு வருண பகவான். அப்போ வருண பகவான்கிட்ட நாம் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணோம். நான் சாயப்பாட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், சாயப்பா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்தா நான் போயிட்டு வந்துடுவேன். நான் ஒரு 6:30க்கு போகலான்னு இருக்கேன், கொஞ்சம் அந்த 6:30க்கு கொஞ்சம் நிறுத்தினா பரவாயில்லையே அப்படின்னு. விடாமல் மழை, சம மழை. அந்த நேரத்தில் கரெக்டாக 6:15 6:20க்கு மழை விட்டுச்சு. மறுபடியும் நான் அந்த ஸ்பாட்டுக்கு போன உடனே மறுபடியும் மழை பிடிச்சிது. மறுபடியும் அந்த ஸ்பாட்டை விட்டு வெளில வந்த உடனே மழை நின்றுடுச்சு. இது சைராமுக்கு தெரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சாயப்பா நம்மளுடைய நலன்களில் மிகுந்த அக்கறை உள்ளவராக இருக்கார். என் குழந்தை கேட்கறது எல்லாமே நியாயமாக இருக்குதுன்றது அவருக்கு மனசுக்கு பட்டுச்சுன்னா, தான் குழந்தை என்னெல்லாம் கேட்குதோ அத்தனையும் அந்த குழந்தைக்கு திருப்பி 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 தருவார். அப்போ சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் கடந்த காலத்துக்கு போயிடுவோன்ற பயம் நமக்கு தேவையில்லது, அர்த்தமற்றது. நீங்கள் வாழ்க்கையை எந்த மனநிலையில் மறுபடியும் கொண்டு போவீங்கன்றதை பொறுத்து இருக்குது. நான் நிறைய பேருக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், நாம் ஏற்படுத்திக்கிற வாழ்க்கை தான் நமக்கு இனிமேல் கிடைக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை வாழலை, நம்ம வாழ்க்கைக்கு யார் யாரோ நாட்டாமத்தனம் பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம் வாழ்ந்தோம், அவங்களுக்கு என்னென்ன வழிகள் எல்லாம் செய்ய சொன்னாங்களோ அத்தனையும் நாம் செஞ்சோம். இது வரைக்கும் நமக்கு உண்மை புரியாமல் இருந்தோம். பட் இனிமே உண்மை புரிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்க, மற்றவங்க உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறாங்க.
மெயினாக சுயநலம். அதுக்காக நான் உங்களை மற்றவங்கள வெறுக்க சொல்லலை, மற்றவங்க சொல்கிறத எடுத்துக்கோங்க. பட் அது வந்து புனிதமானதா பாவமானதான்றதை பார்த்து யோசித்து அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது வாழ்க்கையில். ஏன்னா கடைசியில் நாங்கள் மற்றவனால் அழிஞ்சோன்ற ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. மற்றவங்க ஏதாவது தவறுகள் செய்ய சொல்கிறாங்கன்னா அந்த தவறுகள் செய்யாமல் இருப்பதே நல்லது. எப்பயும் சொல்கிற, உறுதியாக நம்பணும் சாயப்பாவை, படு உறுதியாக நம்பணும். 100க்கு 100 இல்லை, அவரு தான், அவர் நினைச்சாரு நடந்துடும், நான் கேட்டால் அவர் கொடுத்துடுவாரு, அந்த நம்பிக்கையில் நீங்கள் இருக்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட அசுர நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிற அளவில் இருக்கணும். உங்கள் அசுர நம்பிக்கை வாழ்க்கையில் மூட நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துடக்கூடாது. அப்போ அவங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கண்ணை மூடிக்கிட்டே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா பாவங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ சொல்லுவாங்க சில பேர், இல்லை நான் வந்து என்னோடய லைஃப் பார்ட்னர் சொன்னதை தான் கேட்கணும் அப்படின்னு, வேற வழி இல்லைன்னு. அந்த இடத்துல தான் நீங்கள் சாயப்பாவை கூப்பிடணும். நீங்கள் வேற வழி இல்லைன்னு சொல்கிறது உங்களுடைய அறிவை வச்சு சொல்கிறீங்க. உங்களோட அறிவை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நம்ம அறிவில் தான் நம்ம வாழ்ந்தோம். கடவுள் கொடுத்த அறிவை நம்ம பயன்படுத்துவோம். இப்போது நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒரு மனுஷனுடைய வழிகாட்டுதலும் ஒரு மனுஷனுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் இருக்காது. அப்போது இது உங்கள் அறிவோ கடவுள் அறிவோ இல்லை, உங்கள் அறிவு இன்னொரு மனிதனுடைய அறிவோட ஜாயின் பண்ணி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்கள் லைஃப் பார்ட்னரை திருத்தவே முடியாதுன்னு உங்கள் அறிவை வச்சு சொல்கிறீங்க. உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தா? மாற முடியாதுன்னு தீர்மானிக்கிறத நீங்கள் யாரு? நீங்கள் ஏதாவது மனிதனை படைச்சிங்களா? நீங்கள் ஏதாவது ஒன்று படைச்சிங்களா? நீங்கன்னா என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம ஏதாவது ஒன்று உருவாக்க முடிஞ்சிருக்கு? ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு பெரிய விஷயமா இருக்கட்டும், நாம் ஏதாவது ஒன்றாவது இந்த உலகத்தில் உருவாக்கணுமா? ஏற்கனவே பஞ்சபூதங்களை வச்சு தான் இங்கே அத்தனை விஷயங்களும் நடக்குது. கடவுள் படைச்ச படைப்பின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மனுஷனும் தனிப்பட்ட முறையில் வாழ்ந்து சாதிக்கிறாங்க.
நம்ம சாதிக்க மறந்துட்டோம். ஏன்னா நம்ம வாழ்வியல் முறை அப்படின்ற ஒரு முறை இருக்கே, அதில் நாம் இன்னும் மாற்றி அமைக்கவே இல்லை, மாற்றி அமைக்கவும் இல்லை, மாறவும் இல்லை. ஸோ எதையுமே நாம் செய்யவும் இல்லை. அப்போ உங்கள் அறிவை மனுஷங்க கூட அறிவோட தொடர்பு படுத்தாம உங்கள் அறிவை கடவுளோட அறிவோட தொடர்பு படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நான் அடிச்சு சொல்கிறேனே, மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த வாழ்க்கை இங்கே இருக்கு. நேற்று நைட்டு ஒரு சாய்ராம் சொன்னாங்க, கொஞ்சம் ஆரத்தி எடுங்க, உங்கள் ஆரத்தியை நான் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு. நைட்டு 8:30 9 மணி ஆயிடுச்சு ஆரத்தி எடுக்கும்போது. அப்போ வந்து அவங்கள வீடியோ காலில் வச்சுட்டு ஆரத்தி எடுத்தோம். ஆரத்தி எடுத்த உடனே எப்பயுமே எனக்கு சாயப்பா இதில் வருவாங்கன்னா வெட்டுக்கிளியில் வருவாங்க. ஆனால் அன்னைக்கு சாயப்பா இதில் வந்தாங்கன்னா ஒரு பெரிய ஈ, நல்ல காட்டு ஈ மாதிரி இருந்தது. அந்த ஈ வந்தது சாய்பாபாவோட முகத்தில் உட்காந்தது. ஒரு கேலண்டர்ஸ் இருக்குது. நம்ம சங்கரி சாய்ராம் வந்து வருஷம் வருஷம் கேலண்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க, அங்கே அனுப்பிச்சி விடுவாங்க சென்னையிலேருந்து. அந்த இதில் சாய்பாபாவோட முகத்தில் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்பாவோட அருள் யார் மூலமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு சாய்ராம் மூலமாக சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஆரத்தி எடுங்க நான் பார்க்கணும். அப்புறம் தான் கார்த்திகை தீபம். ஆக்சுவலாக நேற்று கார்த்திகை தீபம் கூட நான் விஷ் பண்ணலை, ரியலி சாரி. ஏன்னா எனக்கு தெரியாது இன்னைக்கு நேற்று தீபம் அப்படின்னு. எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இன்னைக்கு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் நம்மக்கிட்ட வசூல் பண்ணிடுறாரு. தீபத்தன்னைக்கு ஆரத்தி எடுடா அப்படின்னு. அப்போ மற்ற மனுஷங்க சொல்றத நான் கேட்குறேன், நான் கேட்கலன்னு சொல்லலை. ஆனால் அது வாழ்க்கையில் நல்லதுக்காக அவங்க சொன்னாங்கன்னா அதை மட்டும் நான் கேட்குறேன். இதை வந்து நம்ம வாழ்க்கையில் சரியாக புரிஞ்சிக்க முடியல. மற்றவங்க சொல்கிறத கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம். கேட்கணும். அப்போ சாயப்பா யார் ரூபத்தில் பேசுவாங்க, கேட்கணும். ஆனால் அது என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் ஆராயணும். இது சொர்க்கத்துக்கா இல்லை நரகத்துக்கா? நரகத்துக்குன்னா செய்யாதீங்க.
எந்த காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. வேற வழி இல்லை செய்யணும்னா சாயப்பாட்ட சொல்லுங்க, என் நிலைமையை பாரு, எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுன்னுங்க. விடுதலை கொடுத்துடுவார், அவ்வளோதான். அவர் மனிதர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல, அவர் பலம் பொருந்தியவர். இங்கே நிறைய பேர் வந்து ஏதோ வந்து ஒரு சில பேர்லாம் சாய்பாபாவை நம்புன ஏமாத்திட்டாங்க, இது மாதிரி மோசமான கமெண்ட் 1-2 கமெண்ட்ஸ்லாம் வரும். அதை பார்க்கும்போது நான் ஒரே அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணக்கூட நான் விரும்பலை. என்ன சாயப்பா ஏமாத்திட்டாங்க, என்ன ஏமாத்திட்டாங்க? வாழ்க்கையில் நம்ம எத்தனை பேரை ஏமாத்திட்டு வந்திருக்கோன்ற விஷயம் தெரியல. வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு நம்ம பாவத்தை செஞ்சோன்னு தெரியல. வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு நம்ம தடங்களாக இருந்திருப்போம், தடையாக இருந்திருப்போன்றது தெரியல. ஆனால் சாயப்பா என்ன ஏமாத்திட்டார்? கெட்டவன் சொல்லக்கூடிய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. நீ இந்த பிறப்பில் ஒன்றும் செய்யலை, ஓகே ஒத்துக்கிற. போன பிறப்பில் நீ என்ன செஞ்சது உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசில் நம்ம செஞ்ச தவறுகள் நமக்கு தெரியாது, ஆனால் நம்ம பெற்றவங்களுக்கு தெரியும். பெற்றவங்க நமக்கு ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டேய் நீ அந்த சின்ன வயசில் அதை பண்ண தெரியுமா, இதை பண்ண தெரியுமா அப்படின்னு. பெற்றவங்களுக்கு நம்ம பிறந்ததில் இருந்து நம்ம தனி வாழ்க்கை வாழாத ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் A to Z தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு அறிவு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டே நம்ம வந்து பெற்றவங்களை முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் நம்ம டிஸ்கஷன்லாம் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வாழ்க்கை கேவலமாக போயிடுச்சு. உண்மை அது. என்னைக்கு பெற்றவங்க கிட்ட முக்கியமான விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணாமல் நீங்களாம் உங்களுக்கு பெரிய அறிவு நமக்கு வந்ததுன்னு நினச்சி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நீங்கள் என்னைக்கு அவங்கள உங்கள் இதயத்தில் இருந்து கழட்டி விட்டீங்களோ, இது கனமான வார்த்தை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னையில இருந்தே நமக்கு பிடிச்சது சனியன். கூட்டு குடும்பம் அப்படின்னா இன்னைக்கு அப்பா பையன் புள்ள தான் கூட்டு குடும்பமா. இப்பெல்லாம் எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடு பார்த்துடுறாங்க. கூட்டு குடும்பம்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக எங்கே வீடோ அங்கே தான். கல்யாணம் முடிஞ்ச நேராக. இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் நமக்கு நாம வச்சுக்கக்கூடிய, சொல்ல வேண்டாம் அந்த வார்த்தை சொல்ல நான் விரும்பல, நமக்கு நாமே வச்சுக்கிறோம் அத்தனை வேட்டம்.
கூட்டு குடும்பம் கெட்டு போயிடுச்சு. பெற்றவங்க பேச்சை மதிக்கிறது இல்லை. யார் பேச்சை மதிப்பீங்கன்னா, எந்த மனுஷன் தப்பான வழிகாட்டுறானோ அவனோட பேச்சை மதிப்போம். அவன் சொல்லுவான், இதுதான்டா உலகம். பெரியவங்க சொன்னா கேட்காது, அவங்களாம் சொன்னா சக்க போரு, இதுதான் உலகம். இந்த உலகத்தில் இல்லாததா பெரியவங்க சொல்லிடுவாங்க. கோயிலுக்கு போகிறதால வாழ்க்கை மாறிட போதா, வாடா வாழ்க்கைன்றது சந்தோஷத்தை காட்டுறவான்னு சொல்லி ஒருத்தன் வீணாக போனவன் நம்ம வாழ்க்கையில் வருவான், அவன் கூட்டு போவான். முடிஞ்சிடுச்சு கதை. இப்போ பெற்றவங்க சொன்னது கேட்காது, பெற்றவங்க ஃபோனை எடுக்க மாட்டோம், பெற்றவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாமல் இருப்போம். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் பேசுறது கூட பெரிய தியாகமாக நம்ம நினைப்போம். வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. நீ என்னென்னலாம் செஞ்சியோ அதெல்லாம் உன் பையன் உனக்கு அழகாக சூப்பராக அற்புதமாக படம் பிடிச்சி காட்டுவான். நீ உன் அம்மாவை மதிச்சா உன் பையன் உன்னை மதிப்பான். நீ அம்மாவை கழட்டி விட்டா உன் பையனும் உன்னை கழட்டி விடுவான். அன்னைக்கு தெரியும் உன் வலி எப்படிப்பட்டதுன்னு. நாம் இப்படி தானே நினைச்சோம் அப்படின்னு அன்னைக்கு நாம் ஃபீல் பண்ணுவோம். உடனே சாயப்பா கிட்ட வந்து, என்ன சாயப்பா இப்படி பண்ணிட்ட, என் பையன் என்னை வந்து இன்னைக்கு மதிக்கலை, என் பையன் என்னை வீட்டை விட்டு வெளில துரத்துட்டான், என்னை வந்து ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டான், நான் இவ்வளோ கும்பிட்டு என்ன புண்ணியன்னா, நீ என்ன செஞ்சியோ அதை உன் பையன் செய்கிறான். உடனே சாயப்பா மேலே வந்து பழியை தூக்கி போட்டு, நீ நினச்சதெல்லாம் நடந்துக்கிறதுக்கு தான் அவர் கடவுள்னா, அப்படிப்பட்ட கடவுள்ன்ற பொறுப்பு அவருக்கு தேவையே இல்லை. நியாயத்து பக்கம் நிற்கிறாரு, நீதியின் பக்கம் நிற்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி உண்மை எங்கே இருக்கோ, இரக்கம் எங்கே இருக்கோ, கருணை எங்கே இருக்கோ அங்கே தாங்க நம்மால் நிற்கிறாரு. கொடூரமான மனுஷங்க கிட்டலாம் அவர் என்னைக்கும் நிற்கல. இவன் போய் கோயிலில் போய் 1000 பேசினாலும் அவரு காது கொடுத்து கேட்கணும்ல. என் பாட்டுக்கு நினைப்பான், நான் பேசிட்டேன் கடவுளை என்னை மாற்றிடுவாருன்னு. நீ யார் யாருக்கு என்னென்ன அக்கிரமம் செஞ்சியோ அதே அக்கிரமத்தால் நீ வீழ்த்தப்படுவாய். நல்லா பாருங்க, ஒரு ரவுடியோட சாவு எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, இது சொல்ல வேண்டியதே இல்லை. நான் ஒரு ரவுடி ஒரு சாவு எப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளெல்லாம் நீங்கள் தேடுவீங்க, தேடி பாருங்க தெரியும். கடைசி காலங்கள் மோசமாக அமையக்கூடாதுன்றது தான் என்னோட பிரார்த்தனை. ஏன்னா நோயின்றது ஒரு முதுமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாரி, முதுமைன்றது ஒரு நோயின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற முதுமை அப்படின்றது ஒரு வரமாக நாம் மாற்றணுன்ற உலகத்தில் அத்தனை பேர் அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஏன்னா முதுமை அடைஞ்சவங்க நோய் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பண்ண அக்கிரமம் அது மாதிரி.
ஆனால் முதுமையை ஒரு வரமாக ஆக்கலாமே, அன்னை தெரசா மாதிரி, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மாதிரி. பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு மா மனிதன் நம்ம அப்துல் கலாம் அவர்கள். நாம் அவரோட நினைவு நாள் அன்னைக்கு தான் ஸ்டேட்டஸ் பறக்கும், டிபி பறக்கும், மற்ற நாள்லாம் விட்டுடுவோம். நம்ம எப்பயுமே இப்படி தாங்க. என்ன அவரோட கொள்கையை நம்ம வந்து இது பண்ணோம், அவரோட சிம்பிளிசிட்டி எப்படிப்பட்டது, அவரோட பக்குவம் எப்படிப்பட்டது, அவரோட திறமை எப்படிப்பட்டது, அவர் எந்த அளவுக்கு சிம்பிளாக மற்றவங்க கிட்ட அணுகிறாரு, அவரோட வீடு எப்படி இருக்கு, அவரோட தலைமுடி எப்படி இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி அவருடைய சாவு எப்படி இருந்துச்சு. என்னங்க மனுஷன் அவரு. ஒரு மீட்டிங்கில் பேசிக்கிட்டு அப்படியே கீழே விடுறாரு, முடிஞ்சிடுச்சு. யாருக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும்? இப்போ சொல்லுங்க, முதுமைன்றது நோயா, முதுமைன்றது வரமா? அவரை வச்சு நீங்க வாழ்க்கை டிசைட் பண்ண முடியாதா என்ன? சில பேர் வாழ்க்கையில் இப்படிதான் வாழணும்னு வாழுறாங்க. சில பேரோட வாழ்க்கையை பார்த்தா இப்படிலாம் வாழக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் அதே வாழ்க்கை தான் வாழணும்னு சொல்லி கியூவில் நிற்கக்கூடாது. பிரச்சனைகள் அதிகரிக்கும். அப்போ கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்கே எதிர்காலத்தில் நடந்துடுமோன்னு நீங்கள் பயப்படாதீங்க. அப்போ நீங்கள் பயப்படுறீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் விடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதை கம்மி பண்ணுறீங்க. உங்கள் வைராக்கியத்தை நீங்கள் அதில் வைக்கலைன்னு அர்த்தம். உங்கள் கேள்வி நியாயமானது, உங்கள் பயமும் நியாயமானது. ஆனால் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறீங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. இப்போ என்ன வேகத்தில் இருக்கீங்களோ அதே வேகத்தில் இருங்க. கையில் எல்லாம் கிடச்சிடுச்சு, கிடைச்சது மறுபடியும் பறி போகலாம். அது பறி போகாமல் இருக்கணும்னா உங்கள் வாழ்வியல் முறை எப்படி இருக்குது, கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கையை கடவுள்கிட்ட எப்படி ஒப்படைச்சிங்க, கடவுள் கொடுத்த அறிவும் உங்களுடைய அறிவும் எந்த அளவுக்கு அது ஈக்குவலண்ட்டாக போகுது, இதை எல்லாத்தையும் வரைமுறைப்படுத்தி அதை ஃபாலோ பண்ணக்கூடிய வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு அந்த செல்ஃப் அனலைசேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் அது இருக்கணும். நம்ம சரியான திசையில் போகிறோமான்றதை அடிக்கடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் நம்ம சர்க்கிள் வந்துச்சுன்னா கூட உடனே அதை மாற்ற வழி பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய அந்த சர்க்கிள் லைட்டாக நீங்கள் காலடி எடுத்து வச்சிங்கன்னா கீழே இறங்கிடும், பாதாளத்துக்கு போயிடும். பாதாளத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம வந்தது.
ஒரு மிகப்பெரிய ஒரு பாதாள படுகுழியில் நாம் மாட்டிக்கிட்டு இருக்கோன்றது அன்னைக்கு அப்போ நமக்கு தெரியும். இதெல்லாம் புரிஞ்சு வாழ்க்கையை வழி நடத்தினா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஆனந்தமும் அருமையான ஒரு மனிதர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். இன்னொரு சாய்ராமோட கேள்வி, என்னோட கணவர் இன்னும் மாறலை. நீங்கள் மாறல மாறலைன்னு உங்கள் அறிவை கொண்டு மறுபடியும் மறுபடியும் ஏன் தீர்மானிக்கிறீங்க? இங்கே நிறைய கணவர்கள் மாறி இருக்காங்களே. மாறாமல் யாரும் இல்லைங்க, மாறி இருக்காங்க. நீங்கள் உங்கள் சுய அறிவை பயன்படுத்தி மாறலை அப்படின்னா அது மாற மாட்டார். நீங்கள் எதுக்குங்க உங்க பாரத்தை சுமக்கிறீங்க? நீங்கள் நினைக்கிறீங்க இந்த உலகத்தையே நீங்கள் தான் சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஏன் நீங்கள் நெகட்டிவிட்டி இவ்வளோ தூரம் போகுது தெரியுமா? ஒன்றும் இல்லை, ஒரு மனுஷன் ஊர்லேருந்து வராருன்னா நல்லபடியாக வாங்க, பார்த்து வாங்க, ஜாக்கிரதையாக வாங்க. இந்த வார்த்தைகள் எதுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தைகள்? நல்லபடியாக வரணும், எங்கேயும் எதுவும் ஆயிடக்கூடாது. கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நீங்கள் அதை வச்சு தான் நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. நீங்கள் தீர்மானிக்கிறதால அவங்க தான் சஃபர் ஆகுறாங்க, அவங்க தான் அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ சாய்பா இருக்காரு, அவங்க கூட்டு வந்து சேர்த்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதை விட்டுட்டு பார்த்து ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை, கவனம் கவனம், இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குற. நீங்கள் அப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க நல்லபடியாக வரமாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்க ஏதோ சிக்கலில் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. உங்கள் சுய அறிவை தயவு செய்து நிறுத்தி வச்சிடுங்க. எது எதெல்லாம் நெகட்டிவிட்டி வருதோ அதெல்லாம் உங்களுடைய சுய அறிவு, கடவுளோட அறிவுக்கு வாங்க. நல்லபடியாக வந்துருவாங்க, எஸ் வந்துருவாங்க. சொன்ன டைம்ல வந்துருவாங்க, எஸ் வந்துருவாங்க. உங்களோட நம்பிக்கை தான் அடுத்தவங்களுக்கு ஒரு டானிக். ஆனால் எங்கேயோ 10 பேர் சூழ்ந்து உக்காந்தா என்னத்தை பேசுகிறோன்னா ஒரு விஷயத்தை மட்டும்தான், முடியாது நடக்காது, இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்காக மட்டும்தான் இங்கே நாம் எல்லாரும் அசம்பிள் ஆக்கிட்டு இருக்கோம். முதல்ல அந்த பொழப்பு தான் நம்ம பொழப்பையே, அந்த நினைப்பு தான் நம்ம பொழப்பையே கெடுக்குது. ஒரு அச்ச உணர்வு, ஒரு பய உணர்வு, ஒரு படபடப்பான உணர்வுகளை 24 மணி நேரமும் உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் அதனாலேயே செயல்படுது. அதனால தான் உங்களுக்கு சின்ன பதட்டம் கூட பெரிய பதட்டமாக தெரியுது. கேஷுவலாக இருந்து பாருங்கள், பெரிய விஷயம் கூட அவ்வளோதானா, சரி ஓகே சரி பண்ணிடலாம். மூளை வேலை செய்யுங்க. நீங்கள் சின்ன விஷயத்துக்கு பதட்டமான மூளை வேலை செய்யாது, ஒரு சோர்ந்து போய் உட்காந்துருவீங்க. உங்களை தயார் பண்ணுறதுக்கு 10 ஆள் வரணும். அப்போ எப்போ நீங்கள் அடுத்தவங்களை தயார் செய்வீங்க. நம்ம கான்ஃபிடென்ட் பர்சன் தான், ஆனால் நாம் சில நேரத்தில் மட்டும்தான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். பல நேரத்தில் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நீ எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கியோ அதுதான் நீ. நீ அடுத்தவனுக்கு 1000 சொல்லலாம், மலையிலிருந்து கீழே குதிச்சாலும் ஒன்றும் ஆகாது, அது இதுன்னு 1000 பேசலாம், லட்சம் பேசலாம். ஆனால் அந்த சூழ்நிலை உனக்கு வந்தால் நீ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவ அப்படின்றது தான் விஷயம். நான் அடிக்கடி செக் பண்ணுவேன். நம்ம சொல்கிறோம் ஓகே, நம்ம ஹேண்டில் பண்ணுவோமா, என்னால் என்ன ஹேண்டில் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நான் பேசுகிறேன். எல்லாமே ஹேண்டில் பண்ணிவிடுவோம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா லைஃப்பில் என்னோடய அனுபவம் என்னென்னலாம் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சோ அது எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. ஆனால் புதுசாக எனக்கு ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னா கொஞ்சம் கடினம். அந்த நேரத்தில் நான் என்ன செய்யணும்? படபடப்பு இல்லாமல், பதட்டம் இல்லாமல், நிதானமாக, சாயப்பா தானே இருக்கார், அவர் காப்பாற்ற மாட்டாரா, சாயப்பா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இதை நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நன்றி சொல்லணும். ஸோ ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியே, நடக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான செய்திகள் மட்டும்தான் உங்கள் காதுக்கு வந்து சேருன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.